வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. பொன்முடி வகித்து வந்த உயர்கல்வித்துறை இப்போ ராஜகண்ணப்பனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாரும் இவருக்கு கொடுப்பாங்க அவருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தபோது ராஜகண்ணப்பனுக்கு சென்றது எப்படி? ஆனால் எல்லாரும் ஒரு விஷயம் சொன்னாங்க, புதுசாக யாருக்கும் அமைச்சர் பதவி இல்லை. ஏன்னா எல்லா பத்திரிக்கை மீடியாவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த அமைச்சர் கொடுப்பாங்க அந்த அமைச்சர் கொடுப்பாங்க அப்படிங்கும்போது ஏற்கனவே செந்தில் பாலாஜி வகித்து வந்த இலாக்காக்களை பிரித்து தங்கம் தென்னரசு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு அமைச்சர்கிட்ட கொடுத்தாங்க. ஏன் இதை சொல்கிறோன்னா, முத்துசாமி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த டாஸ்மார்க்கும் மின்துறை வந்து தங்கம் தென்னரசுக்கு கொடுக்கப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே இந்த ரெண்டு பேரும் ஆக்டிவாக இருந்தாலும் தேர்தல் பாலிடிக்ஸ் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு கிரவுண்டில் வேலை செய்கிறவங்க ரொம்ப முக்கியம். அந்த வகையில் நேரு அவர்களுடைய பங்களிப்பை நம்ம மறுக்க முடியாது. அதே மாதிரி ஐ பெரியசாமி, இந்த மாதிரி கிரவுண்ட் ஒர்க்கர், எ.வ. வேலு கூட சொல்லலாம். அந்த மாதிரி கிரவுண்ட் ஒர்க்கர் வந்து நிறைய பேர் இன்றைக்கி திமுகவில் இருந்தாலும் ஒருத்தருக்கு கொடுத்தா இன்னொருத்தருக்கு கோவிச்சுக்குவாங்க. குறிப்பாக துரைமுருகன் அவர்கிட்ட இருந்த வந்து இந்த கனிமம் அதை ரொம்ப நாளாக பிரிக்கணும் அப்படின்னு திமுக தலைமை நினைத்தாலும் அவரிடமிருந்து அதை வாங்க முடியல. இன்னும் குறிப்பாக அந்த சேண்டில் வந்து நிறைய சம்பாரிச்சிட்ருக்காங்க, ஆனாலும் கொடுக்க வேண்டிய தொகையை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு பெரிய குறை ஒன்று இருந்தது. செந்தில் பாலாஜி மட்டும் இவ்வளோ கோலோச்சரத்துக்கு என்ன காரணம்னா, ஒரு விஷயம் நடந்தால் அப்படியே சிந்தாமல் சிதறாமல் சொல்லிடுறது வழக்கம். இதனால தான் ஜெயலலிதா அவர்கள்ட்டையும் அவருக்கு நல்ல பேர். எந்த விஷயமா இருந்தாலும் தலைமையிட்ட சொல்லிவிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நடப்போம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே ராஜகண்ணப்பன் எப்படி செலவு பண்ணுவார்னு எல்லாருக்கும் தெரியும். மக்கள் தமிழ் தேசம்னு ஒரு கட்சி ஆரம்பித்து திமுகவோட கூட்டணி வச்ச அவர் அதற்கப்புறம் கால சூழ்நிலையின் காரணமாக ஜெயலலிதா அம்மாட்ட போயிட்டு அதுக்கப்புறம் திமுகவுக்கு வர்றார். திமுகவில் இன்றைக்கி யாதவர் சமூகத்தின் ஒரு பெரிய பிரதிநிதினே சொல்லலாம். அந்த அளவுக்கு கொஞ்சம் கிரவுண்ட் ஒர்க்கரு, பணமும் செலவு பண்ணுவார், அள்ளி செலவு பண்ணுவார். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு 2 டிஸ்ட்ரிக்டை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஏற்கனவே உத்தரவாதம் கொடுத்துருந்தார். ஏற்கனவே போக்குவரத்து துறையாக வலுவான துறையை வைத்திருந்த அவர்கிட்டருந்து அந்த ஒரு சின்ன பிரச்சனை நடந்தது, பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனைக்காக அவர்கிட்ட எடுத்து சிவசங்கர்கிட்ட கொடுக்குறாங்க. பிற்படுத்த துறையை தூக்கி இவர்கிட்ட கொடுக்குறாங்க. பிற்படுத்தப்பட்ட துறை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ ஒவ்வொரு துறையிலும் வெயிட்டான துறை எதுன்னு உங்களுக்கு தெரியும். போக்குவரத்து, நிதி அமைச்சர், டாஸ்மாக்கு, மின்துறை, இதெல்லாம் கொஞ்சம் வெயிட்டான துறை. இந்த பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர், செய்தித்துறை அமைச்சர், தொழிலாளர் நலத்துறை அமைச்சர், இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு பெருசாக வந்து ஆக்டிவாக இருக்காத துறை.
அப்படிப்பட்ட நிலைமையில் ஏற்கனவே ஒரு பிரச்சனையில் அவர்கிட்ட இலாக்காக்களை மாற்றி சிவசங்கர்கிட்ட கொடுத்தாங்க. இப்போ ஒரு வாய்ப்பு வரும்போது அப்படியே அவர்கிட்ட உயர்கல்வித்துறையை கொடுத்துருக்காங்க. இதில் ராஜகண்ணப்பன் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நிறைய பேர் சொல்கிறாங்க ராஜகண்ணப்பட்டிருந்து அந்த துறையை எடுத்து வேறு ஆள்கிட்ட கொடுப்பாங்கன்னு. நம்ம விசாரித்த வரைக்கும் அப்படி கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்றைக்கி புதுசாக ஒருத்தரை போட்டால் ஆளுநர்கிட்ட பர்மிஷன் வாங்கி பதவி பிரமாணம் அவர் டேட்லாம் கேட்கணும். ஏற்கனவே அவருக்கும் இவங்களுக்கும் மோதல், வாங்க பேசலான்னு கூப்பிட்டுட்டாரு. இப்போ போய் ஃபோன் பண்ணால் என்னங்க கூப்பிட்டோமே என்னாச்சுன்னு கேட்டாலும் கேட்பார். அதனால் இப்போ பழைய ஆளுக்கே ஒருத்தர் கொடுத்தா இவருக்கு கொடுத்தா பிரச்சனை இல்லை. ஏன்னா யாராவது ஏதாவது கேட்க மாட்டாங்க. கேட்டால் கூட பாருங்கள் அவர் நிறையா செலவு பண்ணுறாரு, நாடாளுமன்ற தொகுதி 2 தொகுதியை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு, நீங்கள் பார்த்துக்கிறதுனா சீட் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் எத்தனை பேர் இன்றைக்கி அந்த அளவுக்கு இறங்குறதுக்கு தயாராக இருக்காங்க. குறிப்பாக பொன்முடி அவர்கள் உயர்கல்வித்துறையை பார்த்து அவர் கொடுத்த பணத்துக்கும் கண்ணப்பன் கொடுக்குற பணத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. கண்ணப்பன் வந்து அதிமுகலேருந்து வந்தாலும் இறங்கி செயல்படுவார். பொன்முடி அவர்கள் மேலோட்டமாக செய்வார், இவர் இறங்கி செய்வார். அதனால் கண்ணப்பன் அவர்களுக்கு ராஜகண்ணப்பனுக்கு கொடுத்தது ஒரு நல்ல முடிவு தான் அப்படின்னு அந்த திமுக தொண்டர்கள் நினைக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக பூத்து கமிட்டியெல்லாம் வலுவாக அமைக்கிறதுல கை தேர்ந்தவர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருக்கு இந்த பதவி கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்க மாதிரி மேலிடம் வரைக்கும் நல்ல மதிப்பை சம்பாதித்து வைத்திருக்கிறவர் ராஜகண்ணப்பன். ராஜகண்ணப்பனை பற்றி நிறைய புகார்கள் அந்த போக்குவரத்து துறையில் RTO ஆஃபீஸிலலாம் நிறைய விஷயம் நடந்து பெரிய பிரச்சனை வரும்போது கூட அரசாங்கம் அவரை கைவிடவில்லை. ஏன்னா செந்தில் பாலாஜி மாதிரி அவர் ஒரு நம்பிக்கையான ஆள்னு நினைக்கிறாங்க. அந்த வகையில் அவருக்கு முதல்வர் கொடுத்த கிஃப்ட்டுன்னே சொல்லலாம். இதை வந்து ராஜகண்ணப்பனுடைய ஆதரவாளர்கள் உற்சாகமாக இருக்காங்க. தொடர்ந்து இன்றைக்கி திமுக அமைச்சர்கள் மேலே நிறைய சர்ச்சை வரும்போது சொல்லிக்கிட்டே போகலாம். பொன்முடி அவர்கள் ஓசி பஸ்ஸுன்னு சொல்லி சர்ச்சையெல்லாம் வரும்போது திமுகவுக்கு இப்போ ஒரு இறங்கு முகம்தான். ஆனாலும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஊழலுக்காக தண்டிக்கப்பட்ட ஒரு அமைச்சர் அப்படிங்கிற பெரிய வாதத்தை வைப்பாங்க. ஆனால் திமுகவுக்குள்ள வரக்கூடிய தகவல் என்னென்னா, இதற்கு ஒரு கவுண்டராக அதிமுகவில் வீரமணி, வேலுமணி, தங்கமணி உள்ளிட்ட எவ்வளோ பேர் மேலே கேஸ் இருக்குது. அதை வேகமாக துரிதப்படுத்தி நம்ம கன்விட் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுல இப்போ இன்னும் அந்த குரல்கள் மேலோங்கிட்டு இருக்கிறதுனால அதிமுக அமைச்சர்களும் கொஞ்சம் பதப்பதப்போடு தான் இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.